எவர் மீதும் அதிகம் அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் உரிய நேரத்தில் வாழ்க்கை செழிக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். நான் உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். கவலை கொள்ளாதே. வலி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள். வாழ்வில் நல்லது செய்ய பல பாதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. கவலையோ குழப்பமோ நீ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க முடியாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தை கடைப்பிடி. நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரைப் போல உன் நிலைமை சரியாகும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ மனதார ஏற்று மகிழ்ச்சியுடன் நேசித்து வாழத் தொடங்கிவிட்டால் எவ்வளவு பெரிய பாரமாக இருந்தாலும் சுமையை சுகமான நற்பாதையாய் உன்னால் உருவாக்க முடியும். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முயலவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே உன் வாழ்க்கையின் ரகசியம். உன்னுடைய தன்மானத்தை இழந்து நீ எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் நம்மை அவர்கள் வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்து விட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், அதைவிட மிக முக்கியம் சுயமரியாதை. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றி செல்லும். சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள், கிடைக்காததை ரசியுங்கள். இழந்ததை உணருங்கள், பிடித்ததை விரும்புங்கள். பேராசையை தவிருங்கள். பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள்.
வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் அதீத துன்பத்தையும் தரும். ஆகையால் எப்போதும் இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்பது போல் உன் வாழ்க்கையை அணுக வேண்டும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்தால் உன் துன்பங்களை நீ எளிதாக கடக்க முடியும். சிந்தித்து செயலாற்றுங்கள் நண்பர்களே.